அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathi fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீடு ஜப்தி பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கட்சி, மதம், சாதி, மொழிக்கு அப்பாற்பட்டு கூட ஒரு ஒரு இமாலய சாதனை செய்த ஒரு கலைத்துறையினுடைய பிதாமகன் சிவாஜி கணேசன் அவர்கள். இவர் காங்கிரஸ் கட்சிக்காரராக யாரும் பார்க்க மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர் அப்புறம் தனியாக ஒரு கட்சி நடத்தினார். அந்த போர்ஷன்லாம் மக்கள் வந்து தள்ளிடுவாங்க, அப்படிலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. இவர் ஜெயலலிதா ஆதரவாளரா, கலைஞர் ஆதரவாளரா, இதையெல்லாம் கடந்து சிவாஜி கணேசனா நடிகர் தான். அதனால் எல்லா வீட்டிலையும் சிவாஜி அப்படிங்கிற ஒரு நடிகரை நேசிக்கக்கூடிய ஒரு நபராக, நம்ம வீட்டு நபராக தான் பார்ப்பாங்க. நடிகர் பிரபு அவர்கள் வந்து ஒரு முறை அந்த சிவாஜி அவர்கள் இறந்தபோது அவர் ஃபாரின்ல ஷூட்டிங்லேருந்து வந்தார். அப்போ மைக்கில் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து அழுதுகிட்டே, அவர் எங்கள் கூட இருந்ததை விட உங்கள் கூட இருந்தது தானே அதிகம், அதனால தானே நீங்கள் எல்லாரும் அழுகிறீங்கன்னு. அது உண்மையிலே அவர் அழுது கொண்டு சொன்னார். தமிழ்நாட்டு மக்கள் அதை அழுது கொண்டே கேட்டார்கள். ஏன்னால் அந்த அளவிற்கு அது பாசமலராக இருக்கட்டும், ராஜபாட் ரங்கத்துறை, வசந்த மாளிகை, உங்களுக்கு எவ்வளவோ படங்கள், அவருடைய படங்கள், கிளாசிக் படங்கள், தில்லானா மோகனாம்பாள் எப்படின்னு சவாலை சமாளின்னு பல படங்களை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலிருந்து பராசக்தியில் தொடங்கியதிலிருந்து அவருடைய வித்தியாசமான கதாபாத்திரங்கள், ஆங்கில திரைப்படங்களுக்கு இணையான ஒரு ஒரு அற்புதமான நடிப்பு, பெரிய பெரிய இங்கிலீஷ் நடிகர்கள், வேற வேற நான் நடிகர்கள்லாம் வந்து அசந்துட்டு போனவங்க சிவாஜி கணேசன் அவர்களுடைய நடிப்பை பார்த்து, உடல் மொழியை பார்த்து இந்த மாதிரி என்னால் பண்ண முடியாது. இந்தி நடிகர் திலீப் திலீப் போன்றவர்கள் பலருமே வந்து சிவாஜியோட பல படங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி எங்கள்கிட்ட எதிர்பார்க்காதீங்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு நடிகர் சிவாஜி தான். இந்த அளவுக்கு தமிழர்களை பார்ப்போற்றும் ஒரு சாதனையாளர் வந்து சிவாஜி கணேசன் தான். தமிழர்கள் எங்கு போனாலுமே சிவாஜியினுடைய நடிப்புங்கிறது மிகப்பெரிய அளவில் வந்து உலகெங்கும் போய் சேர்ந்திருக்கு. இன்னைக்கு அப்பேற்பட்ட நடிகருடைய வீடை ஜப்தி அப்படின்னு சொல்லும்போது தான் இதை வந்து எப்படி மக்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னா, ஒரு பணக்கார நடிகர், அவங்க பிள்ளைங்க சரியில்லை, அவங்க சொத்து இது பண்ணி போயிருச்சு, அவ்வளோதானே, இப்படிதான் அப்படிங்கிற அளவில் யாராலையும் போக முடியல. அதை தாண்டி ஒரு எமோஷனல் பாண்டு வருது ஒவ்வொரு தமிழனுக்கும் வருது. காரணம் என்னன்னா, அந்த வீட்டுங்கிறது சொத்து, சொத்தா வந்து அது பிரபுக்கும் ராம்குமாருக்கும் அந்த சாந்தி அவங்க சிவாஜி அவர்களுடைய மகளுக்கும் தான் அது. நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கு என்ன சொத்து, அவன் வீட்டு சொத்தா போக போகுது. இவன் ஏன் ஃபீல் ஆகுறான்?
உன் நிறைய இது கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹவுஸுங்கிறது வேற, ஹோம்ங்கிறது வேறங்குவாங்க. ஹவுஸுங்கிறது ஒரு பில்டிங்கு, செங்கலும் மணலை வச்சு எல்லாம் பில்டிங். அங்கே நாயும் வாழலாம், பன்னியும் வாழலாம், மனுஷனும் வாழலாம். ஆனால் ஹோம்ங்கிறது இல்லங்கள், மனித உள்ளம், மனித மனங்கள் சிரித்து மகிழ்ந்து அழுது அந்த நினைவுகளை தாங்கி நிற்பது தான் வீடு. அதுவும் சிவாஜி கணேசன் மாதிரி அவர்களுடைய வீடுங்கிறது எவ்வளவு நினைவுகளை தாங்கி இருக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டில் எத்தனையோ திரைப்பட ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. சிவாஜி சார் அவர்களுடைய படம் இல்லை, வேற சில படங்கள் கூட அந்த யானை தந்த மாதிரி வரதெல்லாம் சிவாஜி வீட்டில் தான் அந்த ஷூட்டிங் எடுப்ப நிறைய படங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் சிவாஜியோட வீடு தான். ஒரு பெரிய யானை தந்தை இருக்கிற மாதிரி ஏதாவது படங்களை காமிச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய வீடுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வாங்கியிருக்காங்கங்க ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ பெரிய தொகை. இன்னைக்கு அதனுடைய மதிப்பை பாருங்க. அந்த வீட்டை அவங்க வாங்கின போது வெறும் ரெண்டு லட்சம் ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இருந்து அவர் சாகிற வரை சினிமா நடிச்சிருக்காருங்க. அந்த எல்லா திரைப்பட கதையும் அவர் அந்த வீட்டில் உட்கார்ந்து தான் கேட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் என்னென்ன படம் நடிச்சார் அவர்? பாசமலர் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தான். அப்ப அந்த பாசமலர், அந்த மலர்ந்தும் மலராத அந்த நினைவுகள் கூட அந்த வீட்டில் தான் இருக்கு. நீங்க உங்க குழந்தைகளுக்கு சொத்து பணம் இதை கடத்துறத கடத்திடலாம், நினைவுகளை தாங்கி நிற்பது தமிழர்கள் எல்லாத்தையும் வந்துருச்சு. சிவாஜியினுடைய சொத்துக்களுக்கும் அவருடைய ரத்தத்துக்கும் அவ இது இது நாங்க தான் உரிமை, நாங்க தான் ரத்த வாரிசுன்னு இவங்க சொல்லிக்கலாம். ஆனா சிவாஜியை நேசிக்கின்ற இந்த தமிழர்கள் இருக்காங்களே, அவர்களிடமிருந்து நினைவுகளை நீங்க நினைச்சாலும் அசைக்க முடியாது. அந்த மாதிரியான நினைவுகள் அதனுடைய பொக்கிஷமா அந்த வீட்டை பாக்குறாங்க. அது ஏதோ தஞ்சாவூர் சூரக்கோட்டையாருடைய வீடா பார்க்கல. எங்க அப்பா, எங்க அண்ணன், அந்த படம் இந்த படம் இந்த நினைவுகள் என்னை அழ வச்சாரே, என்னை கதற வச்சாரே, பா அசத்திட்டாரே, what a handsome, இப்படி எல்லா விதமான நினைவு குவியலாக அது இருக்கு. ஒவ்வொரு தனி மனிதனுடைய எமோஷனலா இருக்கு. தமிழனுடைய ஒவ்வொரு வீட்லையும் ஒரு சிவாஜி ரசிகர் இருப்பாங்க, பாட்டியோ அப்பாவோ அம்மாவோ. இப்ப எம்ஜிஆருக்கு ரசிகர்களுக்கு தொடர்ந்து இருப்பதுங்கிறது வேற, ஏன்னா அவர் அரசியல் ரீதியாகவும் பாண்டாயிட்டார். ஆனா சிவாஜி வந்து ஒன்லி நடிகருங்கிற கான்செப்ட் தான், அரசியல்வாதியா இதாகல. ஆனா நடிகராக அவர் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். தமிழ் திரையுலகம், சினிமா, கேமரான்னு ஒண்ணு இந்த உலகத்துல இருக்கிற வரையும் சிவாஜியோட நினைவுகளை, அந்த சுருள்களை யாரும் எடுத்துக்க முடியாது. அதனாலதான் சிவாஜியோட வீடு போகும்போது ஏதோ இவனுடைய சொத்து, இவனுடைய நினைவுகளுக்கு கீறல் விழுது, என்னுடைய மெமரிஸ்ல ஒரு ஓட்டை விழுகுதுன்னு ஒவ்வொரு தமிழனும் பதறான். இல்லை இல்லாட்டி எத்தனையோ நடிகர்கள் வீடை வித்துருக்குறாங்க, ஜப்தி ஆயிருக்காங்க, ஒண்ணு இல்லாம போயிருக்காங்க, இவ்வளவு பதறலையே.
எவ்வளவு திரைப்படங்கள் இது. அதில் அவர் வாங்கும்போது சிவாஜி கணேசன் வந்து ஒரு சிறுவன் படிக்கிற மாதிரி ஒரு சிலை வைக்க சொன்னாராம். இது எவ்வளோ அற்புதமான விஷயம் கேளுங்க. இவர் சின்ன வயசுல ஏழு எட்டு வயசுல இவருக்கு படிக்கக்கூடிய வாய்ப்பு அமையல. இவர் படிக்காத ஆளு தான், படிக்காத மேதை நடித்த இவரும் படிக்காதவர் தான். அதனால குழந்தைகளுக்கு படிப்புங்கிற விஷயம் வந்து இல்லாமல் போயிடக்கூடாது, இந்த வயசுல ஒரு குழந்தை படிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே ஒரு சிறுவன் புத்தகத்தை எடுத்து படித்து கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலை வச்சிருக்காரு அவருடைய வீட்டில். அந்த வீடுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் இவர் நடித்த படங்கள், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கான நினைவுகள், குறிப்புகள், அந்த கம்பீரமான சிவாஜியோட கம்பீரமான போட்டோ, நிற்கிறது, அந்த உடல் மொழி, இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு. சிவாஜி இறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த படிக்கட்டில் எங்கள் அப்பா ஏறுவார் அப்படின்னு ஒரு முறை சிவாஜி சொன்னார். அந்த தீ விபத்து ஏதோ ஏற்பட்டுருச்சு. அப்போ சிவாஜி சொல்வார், அப்பாவுடைய நினைவு இந்த படிகளில் இன்னும் எங்கள் அப்பாவுடைய காலடி சத்தம் கேட்குதுன்னு சிவாஜி சொன்னார். இது பிரபு அவர்கள் சொன்னாங்க. அப்போ வீடுங்கிறது வெறுமனே பில்டிங் கிடையாதுங்க, செங்கல் செங்கல் சிமெண்ட் கிடையாது. குழந்தைகள் விளையாடிய நினைவுகள், அப்பா கண்டிச்ச இது, அப்பா இங்கே என்னை அடித்தார், அம்மா என்னை திட்டுனாங்க, இந்த இடத்துல உட்காந்து இந்த புக்கை படித்தேன், இந்த ஸ்டாண்டர்டுக்கு இந்த இதில் நான் படித்தேன், இந்த சினிமா ஷூட்டிங்க்கு இந்த டயலாக்கை நான் சொல்லி பார்த்துருப்பேன், எத்தனை முறை சொல்லி காமிச்சிருப்பேன், எத்தனை முறை ஏறி இறங்கி நடந்து பார்த்துருப்பேன். எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய ஒரு ச சகாப்தத்தை ஏற்படுத்திய வீடு, நினைவுகள். அது இன்னைக்கு ஜப்திக்கு வருதுங்கிறதா மேட்ரு. சிவாஜியோட பேரன் திரைத்துளியில் ஜொலிக்கலை. யோசிச்சு பாருங்க, திறமைங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி சிவாஜியோட பையங்கனால திறமை வந்துடாது. பிரபு வந்து சிவாஜியோட மகன்கிறது அவருக்கு ஒரு என்ட்ரி தான். அதை தாண்டி அவர் திறமையா இருந்ததுனால தான் அவர் ஒரு மிகப்பெரிய நடிகரானார். ஆனால் சிவாஜியோட பேரன்கள் அந்த அளவுக்கு வர முடியாதுல்ல. வெறுமனே சிவாஜியோட ரத்தம், அந்த குடும்பம், அந்த வம்சம்னா அந்த திறமை வந்துடாது, அது தானா வரணும். சிவாஜிக்கு அப்படிதானே வந்துச்சு, பிரபுக்கும் அப்படிதான் வந்துச்சு. ஆனா அடுத்த தலைமுறை வரல. அதனால வேற என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப பாருங்களேன், அவங்க ஒரு படம், ஒரு இவ்வளவு பெரிய சாந்தி சாந்தி பிக்சர்ஸ் அவங்க, சாந்தி தேட்டர் அவங்க, சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க, ஒரு மிகப்பெரிய நடிகர், தயாரிப்பு, எல்லா அனுபவம் வாய்ந்த ஒரு அந்த குடும்பம் யாரோ ஒரு நடிகரை வச்சு படம் எடுக்க போறதா சொல்லி ஏதோ ஒரு ஜெகஜாத கில்லாடின்னு ஒரு தலைப்பை வச்சு படம் ரிலீஸ் ஆகுதா ஆகுமா, அந்த படத்தை நம்பி கடன் வாங்கி அது ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு சிவாஜி கணேசனுடைய கௌரவம், குடும்பம், அவர் சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் இன்னைக்கு மதிப்புக்கு கேவலம் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு ஜப்தி செய்யக்கூடிய நிலைக்கு வந்திருக்குன்னா, வாழ்க்கைங்கிறது நினைச்சா அவருடைய திரைப்பட தத்துவ பாடல்களை பாடணும் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி புத்திர சோகம், பிள்ளைங்களால பாதிக்கப்படுறது, பேரன்களால பாதிக்கப்படுறது, வாரிசுகளால பாதிக்கப்படுறதுன்னு அவரே எக்கச்சக்கமான படங்கள் நடிச்சிருக்காரு. இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை பாருங்க. நல்ல வேளை இந்த கொடுமையெல்லாம் பார்க்க சிவாஜி இல்லை, ஏன்னா அவரால் தாங்கிக்க முடியாது. அந்த படையப்பா படத்துல ரஜினியை விட்டுட்டு கடைசியா ஒரு தடவை என் வீட்டை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போய் அந்த அந்த தூண்ல சரிஞ்சு அப்படி விழுந்து அவர் சாவார்.
சிவாஜியோட கடைசி படம். அதுக்கப்புறம் அந்த பூப்பறிக்க வருகிறோன்னு படம் நடிச்சார். அது ஒரு படமாகவே நம்ம எடுத்துக்க வேணாம். அந்த ரஜினியோட அந்த படையப்பா வந்து கிட்ட ரஜினியோட சிவாஜியோட கடைசி படமாகவே நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே அந்த தூண்லேருந்து அப்படி சரிஞ்சு விழுவார். அந்த உடல் இயலாத நிலையிலையும் தன்னுடைய நடிப்பை வந்து அற்புதமாக வெளிப்படுத்தினவர் தான் சிவாஜி கணேசன். அப்போ இந்த வீடு அது அவ்வளோ பெரிய விஷயம். ஒரு ஊர் இருக்கிற நெ ஒரு நெருக்கத்தை விட வீடு இருக்கிற நெருக்கம் அது அவ்வளோ பெரிய வீடு, ஊரே சாப்பிட்லாங்கிற அளவுக்கான ஒரு விஷயம். இன்றைக்கி அந்த வீடு ஜப்தி ஆகுது. இதை வந்து பலர் கேட்குறாங்க, ரஜினிகாந்த் உதவக்கூடாதா, அந்த நடிகர் உதவக்கூடாது. இதை பலர் சொல்லக்கூடாது, பலருமா செய்யணும். ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கடன் தொல்லை வந்து இதே மாதிரி சொத்துக்களை விற்கக்கூடிய நிலை வந்தபோது தான் ரஜினிகாந்தை அணுகி ரஜினிகாந்த் ஒரு படம் பண்ணி கொடுத்தார். அந்த படம் தான் மிகப்பெரிய வெற்றி படம் சந்திரமுகி. அது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ உங்க மீண்டும் வந்துருச்சு. இப்போ அது மட்டும் இல்லை, சிவாஜி சேர்த்த சொத்து எதுவுமே பரம்பரை சொத்து இல்லைங்க. அந்த மனுஷன் இந்த லைட்டில் உட்காந்து உட்காந்து நடிச்சு கதறி கதறி தூங்காம கொள்ளாமல் நடிச்சு டயலாக் பேசி தொண்டைகிலேயே கத்தி நடிச்சு சம்பாதிச்ச பணங்க அந்த மனுஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தியில நடிச்சு மிகப்பெரிய நடிகராகி அவருக்கு ஒரு பெரிய எவ்வளவோ செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமும் அவர் நடிச்சு நடிச்சு சேர்த்த பணம். இந்த தலைமுறைகள் அதை ரெட்டி பார்க்குறாங்களோ இல்லையோ, குறைந்தபட்சம் அதை அப்படியே காணாமாக்கிடுறாங்க. எவ்வளோ ஒரு மோசமாக. ஏற்கனவே சிவாஜி கார்டன்ஸ் ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆர் வந்து திறந்து வச்ச ஒரு விஷயமும் சொத்து அவுட்டு. இப்போ மிகப்பெரிய சென்னையின் அடையாளமாக இருந்த அந்த அன்னையிலமும் அவுட்டுன்னா கேட்கவே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. சிவாஜி கணேசன் வெறும் நடிகர் மட்டும் இல்லை, அவர் நிறைய சமூகத்துக்கு செஞ்சிருக்கார். அது வெளியே தெரியாது. சிவாஜிட்ட கேட்பாங்களா, என்னங்க பிரபுட்ட நன்கொடை கேட்டால் அவர் நிறைய பணம் தராரு, நீங்கள் கம்மியாக தரீங்கன்னா, உங்க அப்பே பணக்காரன்ப்பா, எங்க அப்பா பிச்சைக்காரன் இல்லையா அப்படின்னு வரான். அந்த மாதிரி பேசக்கூடியவர். ஆனால் அவருக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ண தெரியாது. அரசியல்லையும் சினிமாலையும் விளம்பரப்படுத்திக்க தெரியாத ஒரு மனிதர் என்று சிவாஜி கணேசன் சொல்லுவாங்க. யாராவது கை கொடுத்துட்டா கையை கொடுங்க, என் கையை உன்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன் பூ அப்படின்னு வரான். அவர் ரொம்ப வெள்ளந்தியான மனிதர் சில விஷயங்கள்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாராம் சிவா சிவாஜி கணேசனை பற்றி. அவர் நிறைய பேருக்கு தெரியாமல் நிறைய உதவிகள் செஞ்சிருக்கார். சென்னையினுடைய ஸ்டாலின் மருத்துவமனைக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கார். புற்றுநோய் மருத்துவமனைகளுக்கு மருத்துவமனைகளுக்கு நிறைய செஞ்சிருக்கார். கோவில்களுக்கு, தஞ்சாவூர் கோயில் உட்பட நிறைய கோயில்களுக்கு தமிழ்நாட்டில் யானையை பரிசா வழங்கியிருக்கார் அவர். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து சிவாஜி கணேசன் செய்த அந்த உதவிகள் பல இதுவும் வெளியே அவர் சொல்லிக்கிறது இல்லை, பத்திரிகையில் விளம்பரப்படுத்துறது இல்லை. ஆனால் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மதுரை பாத்திமா காலேஜுக்கு அவர் உதவி பண்ணியிருக்கார். நான் வந்து கர்ணனை கஞ்சனாக்கியது யாருன்னு நம்ம ஜீவா டுடேல ஒரு இது பண்ணியிருப்பேன், ஒரு முன்னா ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் சிவாஜி செய்த கொடைகள் எந்த அளவுக்கு அவர் உண்மையிலே கர்ணனா மாதிரி எவ்வளோ எவ்வளோ செஞ்சிருக்காருங்கிற அந்த விஷயத்தெல்லாம் அதில் நான் பதிவு செஞ்சிருப்பேன். சிவாஜி கணேசன் எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கார். ஸோ அந்த அளவுக்கு அவர் இந்த சமூகத்துக்கு ஒரு பயனுள்ள ஒரு மனிதர். அது மட்டும் இல்லை, அந்த பொக்கிஷம், நினைவு பொக்கிஷம் படம்ங்கிறது ரொம்ப இது ஒரு அற்புதமான கலைஞன்.
இந்த நிலையில் என்னுடைய விஷயமெல்லாம் அவங்க பிள்ளைங்க சரி இருக்கிறாங்க, வாரிசுகள் இந்த மாதிரி சரியில்லை, பேரங்க சரியில்லை, ராம்குமார் சரியில்லைன்னா அவர் வந்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், அந்த வீடு இதாயிடக்கூடாதுன்னு ரொம்ப பதட்டப்பட்டாருன்னு சொல்லுவாங்க. இப்போ ராம்குமார் போர்ஷன்ல இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது, ராம்குமாருடைய வாரிசு தான் அப்படி பண்ணியிருக்காருனாலுமே இந்த வீடு எப்படின்னாலும் பிரிக்கிற மாதிரி விற்கிற மாதிரி அப்படி வந்தாதான் பணத்தை எடுக்கக்கூடிய நிலைக்கு அவங்க போயிட்டாங்க, சிக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வருது. இப்போ இந்த நிலையில் என்ன செய்யலாம்? யாரோ ஒரு ஏழை எடுக்கிற ஒரு நபருக்கு அந்த வீடு போவதை விட இவர்கள் கையிலே அந்த அந்த வீட்டை திருப்பி தரலாம். இல்லைன்னா அரசு அந்த பணத்தை கொடுத்து வாங்கி சிவாஜி கணேசன் அவர்களுடைய வீடை, அந்த அன்னை இல்லத்தை ஒரு அருங்காட்சியகமாக மாற்றலாம் அப்படிங்கிறது ஜீவா டுடேனுடைய கோரிக்கை. இந்நேரம் அறிவாலயத்துக்கு ரிப்போர்ட் போயிருக்கும். நானே ரெண்டு மூணு திமுக காரங்க இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் நெருக்கமானவங்கள்ட்ட கேட்டேன், என்னங்க இந்த வீடு பிரச்சனை, இதுக்கு ஏதாவது பண்ணலாமே, சிவாஜி வீடை ஏதாவது இப்போ ஏற்கனவே மணிமண்டபத்துலேருந்து நிறைய, அது மட்டும் இல்லாமல் கலைஞருக்கு நெருக்கமானவர் வேற, அவருடைய குடும்பம் இப்படி போகிறது, அவருடைய வீடு இப்படி யாரோ ஒரு ஒரு மார்வாடி கையிலையோ ஒரு சேட்டு கையிலையோ ஒரு ஏழை எடுக்கிற சீட்டு கடை நடத்துகிறவங்க கையில் போகக்கூடாதுங்க, வீடு இல்லைங்க, அது நினைவுகளின் பொக்கிஷங்க, வெறுமனே பில்டிங் கிடையாது, சிமெண்ட்டும் செங்கலும் அல்ல. ஒரு பில்டிங்கை இடிக்கலாம், ஒரு உதயம் தேட்டரை இடிச்சதுக்கே நம்ம மக்கள் சென்டிமெண்ட் ஆனா, மதுரையில் அம்பியா தேட்டரை இடிச்சாங்க, எனக்கே அழுக வந்துச்சு. நான் அதில் சில படங்கள் பார்த்துருக்கேன், மதுரை அம்பியா தேட்டர் சின்ன கவுண்டராக இருக்கட்டும், பாட்ஷாவாக இருக்கட்டும், தூள், கடைசி தூள் கூட பார்த்தேன், காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கும் தூள். ஸோ ஒரு படம் பார்த்த தேட்டரே ஒரு தமிழனுக்கு அவ்வளோ எமோஷனலாக சென்டிமெண்ட்டாக இருக்குன்னா, அந்த திரைப்படத்துறையினுடைய சக்கரவர்த்தியாக விளங்கிய சிவாஜி கணேசன், உலக நடிகர் பட்டியலில் முன் வரிசையில் இருக்கக்கூடிய மாபெரும் தமிழன், அந்த தமிழன் அவருடைய நினைவுகள், அவருடைய சினிமாவினுடைய அடையாளமாக அவர் பேசிய வசனங்களின் எதிரொலியாக இருக்கக்கூடிய அந்த சுவர்கள் வீடை இடிக்கிறதுங்கிறத தமிழர்கள் ஒருபோதும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது வேற யார் கைக்கோ போவது அப்படிங்கிறது தமிழர்கள் மனம் ஏற்காது. இப்போ அந்த ப அந்த வீடு எப்படி நமக்கு வரப்போகிறது கிடையாது யாருக்கும். பிரபு ராம்குமாருக்கு போட்டும் இல்லைன்னா அது ஒரு அரசு அருங்காட்சியமாகிறது ரொம்ப மக்களுக்கு நல்லது. வருங்கால தமிழ் சினிமா எப்படி இருக்கும்னு நினைக்கிறவங்க, சிவாஜிங்கிற ஒரு தமிழனை பற்றி தெரிந்து கொள்ள நினைப்பவர்களுக்கு அது எல்லாம் ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும். ஸோ முதலமைச்சர் அவர்கள் இது ஒரு ஜீவா டுடேயுடைய கோரிக்கையாக எடுத்துக்கோங்க. இந்த கணம் உங்களுக்கு இந்த மாதிரி கோரிக்கை வந்திருக்கும், அதனால் அறிவாலயத்துக்கு ரிப்போர்ட் போயிருக்கும். தயவு செய்து இந்த சிவாஜி கணேசன் அவர்கள் வீடு ஒரு ஏலத்துக்கு, ஒரு வியாபாரி கையில், ஒரு ஏலச்சீட்டு நடத்துகிறவங்க கையில் மாதிரி போகாமல் நம்ம அந்த கடன் எவ்வளோ மூணு கோடியோ ஒம்பது கோடியோ அதை எப்படியா செய்து ஒரு அருங்காட்சியகமாக ஒரு அரசுடைமையாக மாற்றலாம் அப்படிங்கிறது தான் கருத்து. சிவாஜி குடும்பத்துக்கு வேற யாரும் உதவி செய்ய தயாராக இருந்தால் இந்த பரிசீலனை தேவையில்லாமல் இருக்கும். இல்லைன்னா இவங்க வீட்டை ஜப்தி தான் பண்ண போகிறாங்க, யாருக்கோ கொடுக்க போகிறாங்கன்னா அதை அரசு அருங்காட்சியகமாக எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை சமஸ்தானம் இப்படி வாரிசுகள் இல்லாமல் போன போது அதை கலைஞராட்சி வந்து அதை அரசுடைமையாக்கினாங்க. சார்லி சாப்ளின் போன்ற மிகப்பெரிய நடிகர்களுடைய இல்லங்கள் வாழ்ந்த இடங்களை வந்து அந்த நாட்டு அரசு அரசுடைமையாக்கியிருக்காங்க. ஷேக்ஸ்பியருக்கு அப்படி ஆக்கியிருக்கிறாங்க. ஏன்னா அவர் இப்போ பெரியாருடைய வீடு இல்லமா இருக்கு. ஏன் நம்ம தலைவர்கள் முக்கியமானவர்கள் இவங்கெல்லாம் வேணும்னா சிவாஜி கணேசனை நான் நடிகராக பார்க்கல, அவர் ஒரு தமிழ் சமூகத்தின் அடையாளம் தான். சூரக்கோட்டையில பிறந்து இன்னைக்கு கோடம்பாக்கத்தையே ஆளக்கூடியவர். இன்று வரையும் உலக சினிமாவில் அவருடைய நடிப்பு தான், அவருடைய உடல் மொழி யாரும் அசைச்சிக்க முடியாது.
அப்பேற்பட்ட ஒரு நடிகர். ஸோ அவருடைய அந்த வீடு ஜப்தி, இது ஏதோ ஜெகஜாத கில்லாடின்னு அந்த படத்துக்கு பேரை பார்த்தாலே காமெடியாக இருக்குது. எப்படித்தான் இப்படிலாம் அவங்க நடிக்கிறாங்கன்னு தெரில. பிரபுலாம் தலையில் அடிச்சிருக்காரான்னு தெரியல, பாவம் பிரபு. அதனால் அந்த குடும்பத்தினுடைய வாரிசுக்கு கடைசியில் ஒரு இப்படி ஒரு துயர்நிலை சினிமாவாலேயே வந்திருக்குன்னா, சினிமாவும் ரொம்ப மோசமான சூழலில் போயிட்டு இருக்கு. யார் யார் கையிலையும் இருக்குது படம். வந்து படைப்பாளிகள் கையிலும் கலைஞர்கள் கையிலும் இல்லை, வியாபாரிகள் கையில், யாரோ எம்என்சிகள் கையில் இன்னைக்கு தீர்மானிக்கக்கூடிய துறையாக சினிமா போனது போயிடுச்சுங்கிறது ஒரு அரசியல், அது தனியாக பேசணும். இருந்தாலும் ராம்குமாருடைய பையன் அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக பராமரிக்கல. ஏன்னா சாந்தி தேட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புதிய பதினோரு படத்தின் போது வாங்கினாங்களாம். ஏன்னா ஏதோ ஒரு படத்துக்கு தேட்டர் கிடைக்காம போயிடுச்சான். சரி, நீ தேட்டரு இல்லாமல் போயிடக்கூடாதுக்காக தேட்டர் வாங்கினாங்களாம், சாந்தி தேட்டர். அந்த சாந்தி தேட்டர்லாம் போனால் ஒரு நாலஞ்சு லேடிஸ் அடிக்கடி இந்த வேலை பார்க்குற லேடிஸ் இருப்பாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தி மூணு வயசுல. அவங்க சிவாஜி ரசிகரான், என்ன படம் சிவாஜி படம் போட்டாலும் வந்து பார்க்குற பார்ப்பாங்களாம். இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. சாந்தி தேட்டரில் முழுக்க சிவாஜி கணேசன் நடித்த எல்லா படம் பேரையும் எழுதி வச்சிருப்பாங்க. இப்போ அந்த சாந்தி தேட்டரை இடிச்சிட்டாங்க. சாந்தி தேட்டரை இடிக்கும் போதே ஒரு ரசிகர்கள்லாம் ரொம்ப என்ன, நம்ம சிவாஜி கட்டுன ஒரு தேட்டரை இடிக்கலாமா அப்படின்னு அதுவும் போயிடுச்சு. சிவா சிவாஜி அவர்களுடைய அந்த ராமோஜி சிட்டி ஃபிலிம் சிட்டி மாதிரி அவர் ராமவர தோட்டத்தில் இருந்த சிவாஜி கார்டன்ஸும் போயிடுச்சு. இப்போ டி நகரின் அடையாளமாக இருக்குது சிவாஜி கணேசன் சாலை. அது போக் ரோடுன்னு சொல்லுவாங்க. போக்குனா அன்னைக்கு இருந்த தலைமைச் செயலாளர் பேர். சிவாஜி கணேசன் இருந்த வாங்கின வீடு ஒரு தலைமைச் செய அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தலைமைச் செயலாளராக இருந்த ஒருத்தருடைய வீடு. அவர் பேர் ஏதோ போக்குன்னு முடியணும், போக் ரோடுன்னு வச்சிருக்கிறாங்க. சிவாஜி அவர்கள் வாங்கினதுக்கு அப்புறம் அது சிவாஜி சாலையாகவே மாறிவிட்டது. அங்குள்ள ஆட்டோ ஸ்டாண்டு கூட சிவாஜி ஆட்டோ ஸ்டாண்டு தான், பிரபு படம் போட்டு தான் இருக்கும், ராஜகுமாரன் ஸ்டில் அந்த பட ஸ்டில்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடு இடிபட போகுது, அல்லது இல்லாமல் போகுது, அல்லது ஜப்தியாக போகுது, அது வேறொரு கைக்கு போக போகுது, சிவாஜி நினைவுகள்ல இருந்து அகரப்போகுது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது விஷயம். தமிழர்களுடைய நினைவுகளுடன் கலந்தவர், உணர்வுகளுடன் கலந்தவர் அவர். அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக அடுத்த தலைமுறைக்கு அவருடைய திரைப்படங்கள் வாயிலாக தொடர்ச்சியாக அவர் நின்று கொண்டே இருப்பார். அவருடைய நினைவை பறைசாற்றும் விதமாக அந்த அந்த வீடு இருக்கணும், அவர்கள் கையில் இருக்கணும், இல்லை நினைவில்லமாக இருக்கணும், ஒரு அருங்காட்சியகமாக இருக்கணும். அதை தயவு செய்து தமிழக அரசு செய்யும். ஏன்னா அவர் மடியில் வளர்ந்தவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சிவாஜி அவர்களை பெரியப்பா என்று சித்தப்பா அப்படின்னு ரொம்ப பாசமாக ஒரு உறவு முறையோடு தான் பேசுவாங்க. பிரபுவும் வந்து பெரியப்பான்னு தான் சொல்லுவார் கலைஞரை. அந்த சினிமாவில் நடிக்க போறேன்னு போனப்ப சிவாஜி வந்து கலைஞர்கிட்ட தான் அனுப்புனாராம். போ போய் பா பார்த்துட்டு வா பெரியப்பா பார்த்துட்டு வாரோன்னே, இந்த மாதிரி நல்லா தமிழ் பேசணும், அதான் உங்கள் புத்தகங்களை படிக்க சொன்னார் அப்பா அப்படின்னு பிரபு சிவாஜி கலை கலைஞர்கிட்ட சொன்னாராம். இப்போ கலைஞர் சொன்னாராம், டேய் உங்க அப்பன் படத்தில் உள்ள டயலாக்கு கேளு, அந்த உச்சரிப்பு தமிழ் உச்சரிப்புனா என்னன்னு சிவாஜி கணேசனை பாடுறான், உங்க அப்பனை விடவாடா நான் அப்படின்னு கேட்டுட்டு கலைஞருடைய புத்தகத்தெல்லாம் எடுத்து கொடுத்து இதை படி, இந்த உச்சரிப்பு, ழகர உச்சரிப்பு எப்படி வரணும், இதெல்லாம் கற்றுக்கோ அப்படின்னு கலைஞர் சொன்னாராம். இதை பிரபுவே மேடையில் பதிவு செஞ்சிருக்கிறார். ஸோ இப்படியான உறவு, பராசக்தினா நமக்கு கலைஞர் பேரும் சிவாஜி பேரும் இல்லாமல் ஒரு பராசக்தியை நினைச்சு பார்க்க முடியுமா? ரெண்டு பேருடைய உழைப்பு இல்லாமல் வித்தவுட் கலைஞர் பராசக்தி இருக்குமா? வித்தவுட் சிவாஜி பராசக்தியை நினைச்சு பார்க்க முடியுமா? ஸோ அவர்கள் இருவருமே தமிழுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் செய்த தொண்டுங்கிறது ரொம்ப அதிகம். அது அவர்களை அறியாமலே காலம் கடந்து அது நிற்க போகுது, தொடர்ந்து நின்றுக்கிட்டு இருக்கும். நீங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் இருவரையும் நேசிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, கொண்டாடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதனால இதை நம்ம அப்படி ஒரு பொதுவான விஷயமா தான் எடுக்கணும். இது ஏதோ பிரபு வீட்டு பிரச்சனை, ராம்குமார் வீட்டு பிரச்சனை எடுக்கக்கூடாது. அந்த பிரச்சனை தொடர்ந்து நடக்குது. ஏற்கனவே அவங்க சாந்தியெல்லாம் வழக்கு போட்டிருக்காங்க, அக்கா தம்பி கூட நிறைய சண்டை நடக்குது. அந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் அவங்க தனி, அது சொத்து. சிவாஜியினுடைய ரத்த வாரிசுகள் தான் அவங்களாம், ரத்த வாரிசுகள் அவங்களாம். ஆனால் சிவாஜியினுடைய சினிமாவின் வாரிசுகளாக அவங்க ஒருபோதும் இருந்துட முடியாது. அது தமிழ்நாட்டு மக்கள் தான். ஸோ அவர்களுக்கு சொந்தமான விஷயமாக தான் இதை பார்க்குறேன். அது தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக இதை ஒரு பரிசீலனை செய்து அதை ஒரு அருங்காட்சியகமாக மாற்றணும். ஒருபோதும் ஏலத்துக்கு விட்டுறாதீங்க. அந்த அந்த நடிப்பு சுரங்கம், அந்த நடிப்பு சிங்கம், அந்த சிம்மக்குரலனுடைய அவர் கட்டின வீடு, ஆசை ஆசையாக நடித்து பார்த்த அந்த வீடை யாரோ ஒரு ஏழை வியாபாரிக்கு, மார்வாடிக்கு, சேட்டுக்கு அடகு வைக்கக்கூடிய நிலை சென்று விடக்கூடாது என்கின்ற ஒரு பதட்டத்துடனும் ஒரு அக்கறையுடன் தான் இந்த வேண்டுகோளை ஜீவா டுடே முன்வைக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.